பட்டாம்பூச்சிடி என் கொட்டாங்குச்சிடி, பட்டாம்பூச்சிடி என் கொட்டாங்குச்சிடி, பல பலனு இருக்கிற பவள கண்ணாலே அழகே அழகே ஒண்ணு அங்கே போறேடி உங்ககிட்ட ஒண்ணு.
சிகப்பு, ஏன் இங்க ஆட்டிட்டு வர்ற உன் துணிய?
துணியை விடு, நாட்டுல தாளா ஆடிக்கிட்டு கிடக்கு.
நான் கேட்கிறேன், உனக்கு அறிவு சூடு சோரமான வெக்க இருந்தா ஒரு பொம்பளை இடிச்சதும் இல்லாம எப்படி? ஏய் என்ன கூசுதோ உனக்கு?
அங்கே பிடிச்சிருக்காதம்மா, ஒரு மாதிரி இருக்கு.
பிடிக்கிற மாதிரி ஏன் தொங்க விட்டுருக்கா? அவர் பிடிக்க தானே வேணும்.
இல்லப்பா, நீ வேணா அத்துப்பிட்டு போ, நான்லாம் அந்த மாதிரி அத்துப்பிட்டு போக மாட்டேம்மா.
பிடிச்ச அத்துப்பட பாத்துக்க. ஆ நான் கேட்கிறேன், நான் நிக்கிறேன் தெரிய
இல்ல நீ கேட்டா மட்டும் நான் கொடுத்துருவேன்னு நினைக்காத. அந்த மாதிரி யார்கிட்ட நான் இன்ன வரைக்கும் கொடுத்ததில்ல.
அதை வாங்கி கூட நான் நான் அடகு கூட வைக்க முடியாது. ஏய் அது எனக்கு பத்திரம் வச்சு சூடத்தை பத்தி சாமி தான் கும்பிடலாம்.
நீ அடகு வைக்க வேணாமா, பத்திரமா வச்சு சாமி கும்பிடுங்க. வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
நான் கேட்கிறேன், பொம்பளை பிள்ளை ஆறுனே பார்த்து வர மாட்டியா நீ? உனக்கு கண்ணு தெரியாதா?
ஏன் நீ பா ஏன் நீ பார்த்து ஆட மாட்டியா?
உன் கண்ணுல பொட்டையா உனக்கு?
நீ ஓங்கன்னு போட்டியா?
உன் கண்ணு புரடியில இருக்கா?
தேவையில்லாம பேசாத.
ஆளை கொஞ்சம் மோரையும் பாரு.
முதல்ல பொம்பளை பொறுமையா பேச கத்துக்க.
முத ஆம்பளை அடக்கம் பேசியா முத புடிச்சு புட்ட வச்சுட்டான்.
அடிச்சு ஆப்பாயில் போட்டு போயிட்டே இருப்பேன். போடுற போட்டா போத்தா தெரிச்சு போயிரு தெரிச்சு ஏருக்கு மிஞ்சினா நாருக்கு செத்து போயிருவேன்.
போட்டான் பூனை வாழ்றனைக்கு இழுத்து வச்சு நறுக்கி நறுக்கி.
ஆம்பளை பேசுற அளவுக்கு பொம்பளை பேசக்கூடாது.
பொம்பளை பேசுறதுக்கு ஆம்பளை பேசக்கூடாது, அடக்கி பேசு.
ஆம்பளை தொட்டா சரித்திரம்,
பொம்பளை பேசுனாதே சரித்திரமே.
அம்புட்டு தரித்திரமா தான் போகுமா?
உனக்கு தான் பிடிக்கும் ஆட்ட தரித்திரம். முத என்ன தரித்திரன்ற?
ஏன் அட்டை தரித்திரங்கிற, ஏன் கோவப்படுறேன்னு கேட்கிறேன்.
சரித்திரம் தரித்திரன்ற எதுக்கு வந்து இடிச்ச முத நீ?
பொம்பளை பொறுமையா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா சரிங்க.
ஆமா, இப்ப நீ இவ்வளவு கோவப்படுறிய, உன் மேல வந்து இடிச்சனே, நான் தான் கோவப்பட்டேனா?
ஆமா இல்ல இல்ல ஆமா இடிச்சியே நீங்க திட்டுனேங்க.
நான் கோவப்பட்டேன் கேட்டமா? உன் மேல வந்து அடிச்சல, நீ என்னை திட்டு திட்டிய, நான் தான் கோவப்பட்டேனா? நீ என்ன நீ என்னை திட்டுவே?
ஏன் இல்ல இப்ப ஒரு தடவை பேசுறேன், எனக்கு மாணவ கருக்க நான் கூட தொங்கப்படாத உனக்கு ஒரு மலை கயிறு கொஞ்சம் முக்குறணும் மூத்திர என்னையா காரை கொடி பரம வடைய கடிய முட்டையை கடிக்கி
ம் அவ்வளோதான். ம் அவ்வளோதான்.
ஒரு பொம்பளை பேசுறேன் எனக்கு மானவிக்கமே
ம் அவ்வளோதான்.
என்னையா?
பொம்பளைங்க நீ எது சொன்னாலும் சரி, கோபத்தை குறைக்கிற ஒரே மருந்து எங்கள்கிட்ட இருக்கு.
ஆ ஏங்க கோவத்தெல்லாம் குறைக்க முடியாதுங்க. நீங்க வேற என்ன என்ன குறைஞ்சிருமா?
கோபத்தை குறைக்கிற ஒரே மருந்து என்ன தெரியுமா? ம் அவ்வளோதான், அவ்வளோதான்.
என்ன பண்ண சொல்றீங்க? எனக்கு கோவத்தை குறைக்க முடியலையே.
நீ வேறம்மா, எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கமோ அந்த அளவுக்கு நம்ம குடும்பம் நல்லா இருக்கு. நம்ம கு ஃபெயிலாக போயிட்டோம்னு குடும்பத்தோட நம்மளை விட்டு திட்டுவாங்க, எல்லாம் திட்டுவாங்க.
ஆமாங்க,
எப்படா பாஸ் பண்ணுவேன், என்னடா என்ன எத்தனை வருஷமா ஃபெயில் ஆகிட்டே இருக்க, டென்த்தில் எத்தனை ப்ளஸ் டூவில் எத்தனை எப்படா பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு திட்டுவாங்க.
தாங்க முடியாம செத்து போயிருவாங்க.
அவன் நானும் கடை திட்டுவேன் நம்ம குடும்பத்தில்.
ம் ம்
அவன் திட்டி முடிச்சதுக்கப்புறம் ம் அப்படின்னு சொல்லி பாரு, அவன் பாஸ் ஆக மாட்டேன், அவன் வேலையை பாருங்கடா அப்படின்னு கிளம்பிடுவாங்க.
ஏங்க ஆ
கடை நம்மள்ட்ட ஒருத்தன் கொடுத்துருப்பேன். கடன் கொடுத்தேன் வந்து நல்லா மான ரோசம் சூடு சொல்றேன் முதல்ல கடனை கொடுறா அப்படின்னு அவன்கிட்ட அப்படின்னு வச்சு பாரு.
கேட்பாங்கல்ல.
சரி, இவன்ட்ட வட்டி காசு வராது, குண்டி காசு வராது, எல்லாம் கிளம்பலாம் கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. கோபத்தை குறைக்கிற ஒரே மருந்து என்ன தெரியுமா?
என்ன? அட ஏங்க எனக்கு மட்டும் குறையவே மாட்டேங்குது.
அவ்வளோதான். கோவப்பட்டேன்னு டென்ஷன் வரும், ப்ரெஷர் வரும், சுகர் வரும், எய்ட்ஸ் வரும்ல.
என்ன கோவப்பட்டா எழுச்சி வருமா?
ஆமா, நீ தான் கோவப்பட்டு கிடக்குற.
என்ன இப்படி சொல்றீங்க?
அட போமா நீ வேற.
ஏங்க இந்த விஷயம் தெரியாதுக்கான குறைக்க முடியல எனக்கு.
பத்தியா இப்ப நீ என்னை திட்டினிய, நான் கோவப்படுறப்ப என்ன பண்ண?
ஆமா இல்லையே நீங்க
அவ்வளோதான். இப்படி சொல்லி பாரு, கோவமே வராது.
ஏங்க எனக்கு ஏதாவது முயற்சி பண்ணி குறைக்க பாருங்களேன்.
இப்போ நான் பே நீ என்னை திட்டினியல்ல, நான் கோவப்பட்டு என்ன பண்ணேன்?
ஆமா
அவ்வளோதான். அதே மாதிரி சொல்லி பாருவே, உனக்கு கோவம் வராது, டென்ஷன் வராது.
ஏங்க நானும் முயற்சி பண்ணி பார்க்கவா?
முயற்சி பண்றியா?
ஆ முயற்சி பண்ணிட்டேங்க. ஆ ஆ ஆ ஏ என்ன லூசு முட்டன்ற?
கோவப்பட்டா என்ன பண்ணுவேன்? ஏன்டி லூசு முண்டை, ப்ரெஷர் வந்துடும் போச்சு. ஐயோ கோவப்படுற ஏடி, அறிவு இருக்காடி?
ஐயோ சரி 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 கோபப்படாதீங்க. என்ன
டேய் சுகர் வந்துடும். ம் என்னடி வாயப்பாரு நல்லா கிழிஞ்சு விட மணி பிரஸ் மாதிரி வச்சுக்கிட்டு.
ம்
ம் ஆ அப்படித்தான்.
ம் ம்
என்னடி ஓங்குற ஊங்குற ஆங்குற ஊங்குற நல்லா முகர கட்டையை பாடுற வாடியாக்கிட்டு.
ம்
ஆ அப்படி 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 சொல்லிக்கடா.
ம் ம் ம்
இவா கட்டிப்பிடி, இல்லாட்டி எய்ட்ஸ் வந்துடும். கட்டிப்பிடி. ஆ காலை யார் பத்த பிள்ளை நம்ம சொல்றதெல்லாம் செய்யுறா சாமி, இப்படி இல்லடா இருக்கணும்.
ம்
ஏய், நீ ஓவர் அமுக்காதையா, ஓன்னு ஓவர் அமுக்கிட்டு கிடக்குற.
ம் கரைஞ்சிருச்சா?
ஆ எங்கே குறைஞ்சி?
ஆ
பொம்பளை தொட்டா சாக்கடிக்கும்ல இங்கே.
ஏ ஏ சாக்கடிக்கணும் ஆளா?
ஆ ஆ நீங்கள் தான் சொல்றீங்க பொம்பளை நாங்களா கரண்ட் மாதிரி தொட்டா சாக்கடிச்சிடும் அப்படிம்பீங்களே.
நாளை கரண்டா? ஆ அது சில நேரங்கள்ல சில நேரங்களில் பதத்த அப்பளம் மாதிரி கிடக்கு.
சில நேரங்கள்னு சொல்றியா பொம்பளை தொட்டா சாக்கடிக்குமா, கரண்ட் வருங்கிறியா?
ஏங்க கோவப்படும் சொல்ல வராது தான் அப்படி சொல்றது.
கரண்ட் வராதுங்கிறேன்.
எப்படி சொல்றீங்க நீங்க?
யோ பொம்பளை தொட்டா கரண்ட் வராதியா?
எப்படி சொல்றீங்க நீங்க?
கரண்ட் வராதுங்கிறேன்.
எப்படி வராதுன்றிய?
இப்போ நீ பொம்பளை தானே, உன்னைய தொட்டுட்டேன்ல, உனக்கு கோவம் வந்துச்சுல்ல, நேரம் சாக்கு அடிச்சிருக்கணும்ல, சாக்கு அடிச்சுதா இல்லையா?
ஆமா ஆமா ஆமாங்க ஆமா. இல்லையே.
எங்க கோவப்பட்டியல்ல பொம்பளை தொடு இல்ல சும்மா பல்பை பிடிமா?
ஆம்
ஏ பல்பு எரிஞ்சிருக்கணும் இல்லையா?
ஆமா.
கோவப்பட்டா பொம்பளை கரண்ட் மாதிரி தீயா வேலை செய்யணும்ல.
எரியல.
எரியல, கரண்ட் இல்ல, போச்சா?
ஆ ஆமாங்க. ஆ எரிய காணமே, பீசு போச்சா?
ஆம்பளை தான்மா கரண்ட் மாதிரி.
என்ன அப்படி சொல்றீங்க நீங்க?
ஆம்பளை தொட்டா எரியும் பாரு, தொட்டா எரியுமே. நம்ம தொட்டா நம்ம தொட்டா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா.
என்னடா எரியா? இதான் வத்தியா எரியா? எங்கடா எரியுது?
ஏங்க மினிக்கு ஏ எரியுது எரியுது.
ஆ ஆம்பளை தொட்டா எரியும், தொட்டு பாரு.
ஏன் நான் தொடும்போது தெரியல? என்னங்க அப்படி சொல்றீங்க? எரிய மாட்டேங்குது.
பொம்பளை தொடும்போது எரியல பத்தியா? அப்ப கரண்ட் யார் மாதிரி?
உங்க மாதிரி தானே.
ஆம்பளை மாதிரி தான்மா கரண்ட்.
அப்ப எங்க நாங்க தொட்டா எரியாதா?
நாங்க தொட்டா எரியும், பீஸ் போயிரும் போல இருக்கும்ல.
நான் தொட்டா பீசு போயிரும் போல இருக்கே. ஆமா
இதனாலதான் பொம்பளை எந்த இடத்துல அதிகமா பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க.
எங்க பிள்ளை வித்தையெல்லாம் காட்டுறீங்களே, வித்தை தெரிஞ்சவரும் நீங்க.
வித்த ஏம்மா எல்லா வித்தையும் தெரிஞ்ச வந்தேன், பேசாம வித்தையை மூடிக்கிட்டு பேசாம இருக்கிறேன்.
ஆ ஏங்க ஏங்க நான் முன்ன பின்ன வித்தை பண்ணதெல்லாம் கா பார்த்ததே இல்லையே.
ஆ
நீங்க ஏதாவது எனக்கு ஒன்று காட்டுங்களே.
வித்தை பண்ண உனக்கு காமிக்கிறதெல்லாம் இருக்கட்டுமா?
ஆ
பொம்பளை நீ பொறுமையா பேசியிருந்தா உனக்கு எல்லாத்தையும் காமிச்சிருப்பேன்.
ஏங்க நீங்க வந்து போய் இடிச்சதெல்லாம் உங்க மேல கோபப்படுறேன். நீங்க இடிக்காம போயிருந்தா உங்களுக்கு எனக்கு பிரச்சனை வருமா? நான் திட்டிப்பேன் உங்களை.
பொறுமையின் பொக்கிஷம் யாருங்கிற ஆம்பளைட்ட ஒரு விஷயத்த சொல்லி எங்கால எனக்காக வெளில சொல்லியிருப்பாங்களா?
பொறுமை பேச பெண்கள் தான். பெண்கள் கூட அப்படிதாங்க.
ஆ நீ ராத்திரி சொல்லி பாரு, காலை விடிஞ்சு வந்து பார்த்தேன்னா அந்த மாவட்டம் ஃபுல்லாக அந்த விஷயமா தான் பரவி கிடக்கும்.
எப்படி சொல்றீங்க?
பேப்பரில் ஓட்டிருப்பாங்க, நியூஸில் ஓடிட்டு காலைல ரேடியோவில் தலைப்பு செய்தியை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆம்பளைட்ட ஒரு விஷயத்த சொல்லி எங்காலும் வெளியே சொல்ல மாட்டாங்க.
சொன்னா எப்படி சொல்றீங்க? சொல்ல மாட்டாங்கன்னு
எனக்காக ஒரு நாளைக்கு சொல்லுவாங்க, லைட்டாக ஒரு கட்டிங் கிட்டிங் போட்டாங்கன்னு வச்சுக்க, அதோட முடிஞ்சு.
என்னைக்காதுன்னா
லைட்டாக தான் ஆரம்பிப்பாங்க.
அப்புறம் என்ன விஷயம்
நான் சொல்ல மாட்டேன் அப்படிம்பாங்க. சொல்ல மாட்டேன்னு ஆரம்பிச்சாலும் குடும்ப விஷயத்தெல்லாம் குச்சி வச்சு கொளுத்தி விட போறேன்னு அர்த்தம்.
மொத்தத்தில் சொல்லி கொளுத்திருவே நீங்களாம் ஏதோ ஒரு வகையில.
ஒரு பேச்சுக்கு ஒரு வகையில்.
சரிங்க, பேச்சு தானே
இப்போ நீ நான் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்க, ஆம்பளை தண்ணியை போட்டு உளறது எப்படின்னு சொல்கிறேன்.
சொல்லுங்க நீங்க.
நம்ம ரெண்டு ஃப்ரெண்டு ஒயின் ஷாப்பில் தண்ணி அடிக்கிறோம் வச்சுக்க, மாப்பிள்ள மச்சான் நல்லா இருக்கியாடா?
ஃப்ரெண்டு மாப்பு என்ன மாப்பு ஆளைய பார்க்க முடியல மாப்பு.
மச்சான் மச்சான் அக்கால எந்த ஜிம்லடா போகிற, உடம்பு கும்பு கும்பு ஏறிட்டு வருது.
நம்ம ராஜாவோட சிம்மு தான்.
அப்படியே சிகரெட் அடிக்கிறியா?
எதாப்புல எனக்கு சுருட்டு தான் பிடிக்கும்.
அப்போ சங்கு பாரு தொங்கு சுருட்டு ஒன்று இருக்கும், சாப்பிட்றியா மச்சான்?
அது நல்லா இருக்க மாட்டேங்குது மாப்பு. மாப்பு என்ன பிரச்சனை? ஆள் முகம் ஒரு மாதிரி இருக்கு.
அட அந்த உண்மையை நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்டா.
என்ன ஒண்ணு சொல்லுங்க மாப்பு.
அங்கே பெட்டி வாசிக்கிறாருல, பெட்டி வாசி பெட்டி வாசிக்கிற ராஜசேகர்
ஆமா அவருக்கு என்ன முளை முளைன்னு இருக்காரு.
ஆ
dance ஆடுற சத்தியபிரியா வச்சிருக்காங்கிற உண்மையை மட்டும் ஆர்ட்டையும் சொல்ல மாட்டேன்டா.
ஏன் மாப்பிள்ள அவர் எத்தனை வருஷமா வச்சிருப்பாரு அந்த பிள்ளைய.
ஆமா, இதான் எனக்கு பொழப்பாத்தா. தண்ணியை போட்டாதான் எங்க அம்மா உளருவாங்க.
அந்த மாதிரி சொல்லிடுவாங்கறியா நீங்க?
போதையில நாலு வகை இருக்கு.
போதையில் நாலு வகையா?
ஒன்று ராஜ போதை, ஒன்று மந்திரி போதை, நாய் போதை, பன்னிக்குட்டி போதை.
அப்புறம் அப்புறம் அப்ப என்னங்க பலவிதமா சொல்றீங்க நீங்க?
ராஜா போதைங்கிற எப்படிமா, லைட்டா ஒரு கோட்டு தான் சாப்பிடுவேன்.
அது எப்படி இருக்கும்? சாப்பிட்டா
சாப்பிட்டா அவன் படுத்துற வாடு ஊர்ல பார்க்கணுமே.
என்ன பண்ணுவாங்க?
வாங்க பஸ்ஸு, அது வந்து லேட்டு சொல்லியா, நான் பாத்துக்கிறேன். ராஜா போதை இங்கெல்லாம் கரெக்டா செஞ்சிருவேன் தெரியுமில.
என்ன செஞ்சிருவிய?
ஏ பெட்டி வெளில எடுத்து வைக்கல, ஏ மோகன்தாஸ் நொறுக்கி விட்டு போயிடுவேன். அட்டா அட்டா.
ஓஹோ, ரொம்ப டீசெண்டா.
இது ராஜா போதை. ஆ கீழே இருந்து ஒரு சின்ன பையன் சொல்லுவேன், டேய் வெண்ண நீ இறங்குடா வெண்ண, அவங்களுக்கு தெரியுமா இறங்குடா அப்படிம்பேன்.
என்ன வெண்ணையா?
அப்போ தந்திர டம்மி பீஸ் போல இருக்கடா, பல நேரம் நம்மளை மிரட்டிக்கிட்டு அலைஞ்சிருக்கேன். ராஜா போதை ஒரு கெத்தாவே இருக்கிறது.
அப்புறம் அது எப்படி இருக்கும்?
மந்திரி போதைன்னு ஒன்று இருக்கு. மந்திரி மன்னருக்கு ஆலோசனை சொல்ற மாதிரி சொல்லுவான். பாத்துக்க, மச்சான் கால் எவ்வளோ செலவழிஞ்சாலும் பரவாயில்லடா, நீ காதலிச்ச பிள்ளைய நான் சேர்த்து வைக்கிறேன்டா, ரெண்டு லட்சம் செலவழியுமா, காலையில சோத்துக்கு வழி இருக்காது முண்டே, இந்த ஓசியில தண்ணி வாங்கி குடிப்பாங்கல்ல, அதை குடிச்சிட்டு பேசுறது.
சொல்ற மாதிரி எப்படி? ரெண்டு லட்சம் வருமா? அவர் வாடு உசி பேத்தி விட்டு போயிடுறது.
ஆ இது மந்திரி போதை.
அப்புறம் என்ன?
நாய் போதைன்னு ஒன்று இருக்கு.
அது எப்படிங்க இருக்கு நாய் போதுன்னா?
நாய் ஒரு இடத்துல நிற்குமா?
ஆ, அது வாடு சுத்திக்கிட்டு இருக்கோம்.
நம்மளால் அப்படியே தண்ணியை போட்டால் இவனும் தூங்க மாட்டேன், தூங்குறவனையும் தூங்க விட மாட்டேன்.
எப்படி
ரவுண்ட் அடிச்சுட்டு காலி படுத்தா கிடக்கிற டொம்முன்னு ஒரு உதை, அவன் எந்திரிச்சு சல்வையோட கிடப்பேன். இது நாய் போதை. பன் பன்னி எங்கே கிடக்கும்?
இந்த பன்னிக்குடி போது நீங்களே சாக்கல்ல கிடக்கும்,
நம்மளால் அப்படிதான் தீபாவளி பொங்கலுக்கு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட சாமியை கும்பிட்டு வீட்டை விட்டு வெளிலாடுறவங்க தான்.
பளிச்சுன்னு வருவாங்க.
பன்னெண்டரை ஒரு மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, ஒயின் ஷாப் முன்னாடி கொப்பக்கு கொப்பக்குன்னு வாந்தி எடுத்து வெள்ளை சட்டை ஃபுல்லாக மஞ்சள் சட்டையா மாறி என்னென்ன ஐட்டம் சாப்பிட்டாலும் அம்புட்டு வாந்தி எடுத்து கிடக்கும் பார்த்துக்க.
என்ன ஆகும்? செச்சே,
இது பண்ணி கொண்டு போகுது.
இது
பன்னி எப்படி சாக்கடையில் புரண்டு கிடக்குமோ.
அது போல அவர் அவர் வாந்தியில அவரே படுவார்.
இப்போ இதை விட இன்னொரு போதை இருக்கு.
என்ன போத?
நம்ம ஊர்ல திருவிழா, மெட்ராஸ்லேருந்து ஒருத்தன் வரணும்.
சரி, வரணும், வர முடியாது இல்லைங்க அடிக்கிற வெயிலுக்கு.
பகலில் வர முடியுமா? ராத்திரிலாம் வருவேன். டயர்டு தெரியாமல் இருக்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இப்போதான் கிளாம்பாக்கம் வந்துருச்சு.
ஆ,
அங்கே ஏறும்போதே ஒரு கோட்டும் கோழி பிரியாணி ஃபுல்லாக சாப்பிட்டு ஏறுற வந்தேன்.
சாப்பிட்டு ஏறும் பொழுது
இடையில ரெண்டு மணி நேரத்தில் வண்டியை நிப்பாட்டு வாங்கி இறங்க முடியாது.
ஏன் தூக்கமா இருக்கும்?
தலையை தூக்குனா கிருன்னு சுத்தம். முண்டை போதையிலே இப்படி வந்துக்கிட்டு இருப்பேன். திருச்சியில் கொண்டு வந்து அஞ்சு மணிக்கு இறக்கி விட்டுருவாங்க.
போதையா? சரி,
அங்கே போனால் வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிடும். ஒன்றுக்கு ரெண்டுக்கு
அவர் தான் இடையில இறங்கவே இல்லையே.
திருச்சியில் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம் மெட்ராஸ்லேருந்து வர்றவனை.
எப்படி?
இங்கே வீங்கி இருக்கு மண்டை, மொட்டார் மொட்டார் இடிச்சு இந்த சன்னல்ல இடிச்சு இடிச்சு இங்கே தூக்க வரத்துல இடிச்சு இங்கெல்லாம் பொட்டாச்சு போயிருக்கான்.
ஏங்க தூக்க விரிச்சல் அடிச்சு?
அவன் மெட்ராஸ்லேருந்து வர்றவன் தான் போதையில் வந்துடு.
அப்புறம்
இறக்கிட்டோன்னே நேராக பாத்ரூமுக்கு ஓடுவேன்.
ஏன் இறங்கணும்? டீ கடைக்கு போகாம பார்த்துன்னு போறாரு.
இருக்கிறதே பத்து, ஏன்னா புல் போதையில் ராத்திரி ஒன்றுக்கு ரெண்டுக்கு போக மாட்டேன்ல.
ஆமால.
இருக்கிறதே பத்து கக்கூஸ் தான்.
அப்புறம்
பத்து பேர் உள்ளே நிற்பாங்க, பத்து பேர் வெளில நிற்பாங்க.
கூட்டத்துல
இவர் போய் ஃபஸ்ட்டு சிகரெட்டை பற்ற வச்சு இப்படி ஸ்டைலில் நின்றுக்கிட்டு இருப்பேன், பாட்டு பாடிக்கிட்டு நிற்பேன்.
ஆஹா,
கொஞ்சம் நேரம் ஆக ஆக உள்ளே இருக்கேன், வெளியில் வர மாட்டேன்ல.
என்ன ஆகும்?
பாட்டு எப்படி தெரியுமா போகும்?
எப்படி? ஏன்
ஐயோ வரமாட்டான் போல இருக்குடா அப்படி.
என்னங்க ஒரு டைப்பா இருக்கு?
ஒரு சில பேர் பேண்டை சுருட்டிக்கிட்டு நிற்பாங்க, ரெடியாக நிற்பாங்க. ஒரு சில பேர் கலட்டிக்கிட்டே நிற்பாங்க, கலட்டிக்கிட்டு ரெடியாக நிற்பாங்க. இது இப்படி பேலன்ஸ் பண்ணி நடப்பாங்க பார்த்து பேலன்ஸ் பண்ணிக்கிறது வெளியே இருக்கிறத அப்படியே இப்போ அங்கே முட்டிக்கிட்டு வந்து நிற்கும். பாப்பா உள்ளே இருக்கேன், வெளியில் வர மாட்டேன்ல.
என்ன பண்றது?
இவன் சிக்னல் கொடுப்பான் பார்த்துக்க, இருமலே வராது.
எப்படி?
என்ன இது?
சீக்கிரம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன இரும்புறான்னு அர்த்தம்?
வெளியில ஆள் நிக்கிறா, கம்முனாட்டி வந்து உரடான்னு அர்த்தம்.
வந்துருவாரா
அவன் உள்ள இருந்து ஒரு சிக்னல் கொடுப்பேன் பாரு.
என்னன்னு?
அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்படின்னா
இங்க வளர்ந்த கட்டிக்கு நீ அடுத்த கக்கூச பாடுறான்னு அர்த்தம்.
அடுத்த கோச்சிலாவது இடம் கிடைச்சிச்சா இல்லையா?
அங்கே போய் பார்த்தா அங்கே ஒருத்தன் அடுத்த கக்கூசில பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
அட கடவுளே.
வந்துரு வந்துரு தானா வந்துரு, இல்லன்னா உடுக்க அடிப்பேன் பாட்டு பாடிப்பேன்.
ஆ
ஏண்டா அஞ்சரை மணிக்கு கக்கூசில உட்காந்து உடுக்காட அடிச்சுக்கிட்டு கிடக்குற?
ஏய்யா அங்க என்ன பாடுற பாட்டா இது?
அவன் அவன் என்ன சூழ்நிலையில நிற்கிறாங்க, அஞ்சரை மணிக்கு உடுக்க அடிச்சுட்டு கிடக்கிறத பாரு.
கடைசி ஒரு கக்கூஸ் இடம் கிடைக்காத அவருக்கு?
இதை விட இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா?
என்ன
ஏதாவது பாத்ரூம்ல சலக்குன்னு தண்ணி ஊத்துற சவுண்டு கேட்கும்.
என்ன ஆகும்?
ஆ அங்கே சவுண்டு இருக்குன்னு அங்கே போவேன்.
ஆ
இவன் நின்ன இடத்துல திறந்துக்கிட்டு வெளியில வருவேன் பாத்துக்க.
ஐயா
ஐயோ நின்ன இடமும் போச்சேடா அப்படின்னு அவன் படுற வாடு. ஏயா சலக்குன்னு தண்ணி ஊத்திட்டியா? சரி ஊத்துன வரைக்கும் சந்தோஷம் போயிட்டு வந்துட்டீங்கல்ல, சூப்பர் சவுண்ட் தானே. ஆ இருக்க பாருமா, என்கிட்ட தேவையெல்லாம் பேசுகிற விட வச்சுக்காத.
என்னங்க தேவையில்லாம நீங்க பேசாத என்கிட்ட.
ஆமா நாங்கெல்லாம் சாப்பிட்டோம் திருப்தியா இருந்துச்சு.
என்ன சரிங்க,
நீ சாப்பிட்டோன்னு வாந்தி எடுத்தியா? ஏன்
அது என்னமோ உடம்புக்கு சேரலன்னு நினைக்கிறேங்க.
எத்தனை நாள் உனக்கு இந்த பிரச்சனை?
எனக்கு ஒரு வாரமா எப்படி சாப்பிட்டா சாப்பிட்டோன்னு வாந்தி வருது, மயக்கம் வருது, வாந்தி வருது, மயக்கம் வருது.
சாப்பிட்டோன்னே வாந்தி மயக்க. ஏய் கம்பாண்ட இங்க வாயா, வாயா இங்க.
என்ன பிரச்சனைன்னு தெரியல. அது நீங்க
ஏ நீ வாயா இங்க.
இறக்கிட்ட
உன்னை தான் ரொம்ப நாள் தேடி இருந்தேன். எப்படியா பஸ் வேற தான் நம்ம கம்பவுண்டர்.
இவங்க இவங்க யாருன்னு சொல்லவே இல்லையங்க. நீங்க கம்
மெதுவா கத்தியான்னு தான் சொல்லி கொடுத்தேன்.
ஏங்க எல்லாம் கலங்குது கம்மோட பார்த்தோன்னே.
வாயா, என்ன சட்டி போட்டிருக்கியா இல்லையா? நீங்க பிடிச்சிட்டே இருக்க.
ஐயா சாமியை வேண்டிக்க.
ஏ இரியா, நம்ம கம்பவுண்டர் சட்டி ஓட்டிருக்கா இல்லையான்னு நாமளே செக்கப் பண்ணிடலாம். அருமையாக செக்கப் பண்ணிடுவேன். நம்ம கம்பவுண்டர் சட்டி ஓட்டிருக்காரா இல்லையான்னு ஈஸியாக செக்கப் பண்ணிடுவோமா?
எப்படி செக் பண்ணுவீங்க?
இப்போ பாரு, ரெண்டு கர்ச்சிப்பு இருக்குல்ல, ரெண்டு கர்ச்சிப்பையும் கட்டி போடணும்.
ஆமா சரி,
இப்படி கட்டி போட்டோம்னாவே ஈஸியாக தெரிஞ்சு போயிடும் நம்மால் சட்டி ஓட்டிருக்கானா இல்லையான்னு.
எப்படி இது எப்படிங்க தெரியும்?
ஈ நான் சொல்கிறேன் பாரு, இப்போ பாரு, அருமையாக கட்டி பிடிச்சா பாரு. ஓ கம்பவுண்டர், ஆ வாயா இங்க.
அவர் பார்த்துக்கிறாப்ல.
அட நீ வாயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா இங்கே வாயா. அட இங்க வாயா, ஒன்றும் இல்லையா, ஒன்றும் ஒன்றும் இல்லை, சும்மா இல்லையா, எப்படியா
மேஜிக் மேஜிக் பண்ணுவோம். கூச்சப்படாதீங்க மாமா, நில்லுங்க.
இங்க? ஏ சத்யபிரியா, நீங்க வாத்தா, இங்க வா.
என்னங்க
இருமா, என்னம்மா பிரச்சனை உனக்கு? ம்
எனக்கா பல பிரச்சனை, எதை சொல்ல என்ன சொல்ல, வாந்தி வருது, மயக்கம் வருது.
வாந்தி வருதா? மயக்கம் வருதா?
ஆமா ஆமா,
ஏய் இந்த பிள்ளை ரொம்ப நாளா வந்து பிரச்சனையா இருந்திருக்கும் போல இருக்கியா?
ஒரு வாரமா
ஓ நமச்சிவாயா. சத்யபிரியா, சங்கடப்பட மாட்டியல்ல?
எனக்கு அதெல்லாம் இருக்காதுங்க சங்காட்டமெல்லாம்.
பேச்சு பேச்சு வாக்கில் இப்படி சட்டியை கழட்டி விட்டேனேன்னு நின்று தவற நினைக்க சத்யபிரியா.
ஏய் ஏ என்ன அது?
என்ன சிவப்பு கலர்ல சட்டி போட்டுருப்போம் போல இருக்கு.
நீ போட்டிருக்க பேண்ட் இருக்கிறதே அது.
அந்த ஆளுக்கு ஏற்ற மாதிரி சட்டி சின்னதாக ரெடி பண்ணி அந்த ஆள் ஓடி போயிட்டானா என்ன பண்றது? அப்புறம் ஓன் சட்டியை கழட்டுற மாதிரி தான் இருக்கு. ஐயோ ஐயோ ஆமா, உனக்கு எத்தனை நாள் அந்த வாந்தி எடுத்துட்டு?
கம்ம ஒன்று. எனக்கு ஒரு வாரமா உடம்பு கோசம் இல்லைங்க. நான் நீங்க டாக்டர் தானா?
ஏய் போய் கேட்டுப்பாரு, காரைக்குடி பஸ் ஸ்டாண்டில் அந்த பாத்திரம் போகிற இடத்துல மஞ்சள் கலர்ல நோட்டீஸ் ஒட்டியிருப்பாங்கல்ல, சித்தம் பௌத்திரம் மூலத்துக்கு ம அந்த டாக்டர் தான் இந்த டாக்டரு.
பஸ் ஸ்டாண்ட்ல என்ன பண்ணுவீங்க? ஆமா, நாங்க மூளை ஊத்துறதுக்குள்ள ஒட்டிருக்காங்க. ஐயா, மூலம்லாம் இல்லைங்க.
வாடா, உனக்கு மூளை இல்லை, மூலமா இல்லை நான் தானே சொல்லணும். நீ டாக்டரா நான் டாக்டரா?
கோபப்படாதீங்க, கோபப்படாதீங்க.
கேக்குதா
கேட்கலையே
சார்
கேக்குதா கேக்குதா?
கேட்கலையே.
சார் அந்த பிள்ளை காதில் மாட்டினா எப்படி
என்ன ஏன் கால்
இல்லை அந்த பிள்ளை காது கேக்குதா?
கேட்கும்?
நான் செக்அப் பண்ணிக்கிறேன்.
உங்க காதுல மாட்டுங்க.
ஆ திரும்ப காத்துக்கு நல்லா போதாலும் பாப்பா. ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெஞ்சு நெஞ்சுக்குள்ள இங்கே தான் ஏதோ பிரச்சனை.
போகுதா? இங்கயா எலும்பு சூப்பு சாப்பிட்டாங்க.
எலும்பு இல்லாத பிடிச்சி சூப்புனியா?
நீங்க வேறங்க, எலும்பு இல்லாதது இல்லைங்க, எலும்பு சூப்புன்றேன்.
ஆத்தியா, நீ எதோ எலும்பை பிடிச்சி சூப்பி இருக்க சி,
நீங்க வேற எலும்பு சூப்புன்றேன்.
அதனால தான் உனக்கு இந்த பிரச்சனை.
ஏங்க சாப்பிடும்போது எலும்பு உள்ள போயிருக்குமா?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதை போய் எங்க ஊதி எடுக்க?
இங்கே ரெண்டரை லட்ச ரூபா இந்த வவுறு ஊதி எடுக்கிற மிஷினு.
எங்க
நீங்க இது ரெண்டரை லட்சமா?
ரெண்டு ஆமாம், இதில் ஊதி எடுத்தோம்னு வச்சுக்க கொடலு குந்தாணியெல்லாம் வெளியில் வந்துடும்.
ரொம்ப காஸ்ட்லியா இருக்கே.
இங்கே வா, ஊதும் போது ஊதும் போது ஆடக்கூடாது, அசையக்கூடாதுமா.
ஐயோ அப்ப பயமா இருக்குங்க எனக்கு. நான் முன்ன ஊதுனதே இல்லை.
வாயத்திர ஓப்பன், வாயத்திரமா ஓப்பன், வாயத்திர ஓப்பன்.
நிமிருங்க, அப்புறம் வாய் திறக்கிறேன். திறக்கவா?
ஏ நம்மளாலே சொல்லுவாங்கல்ல, நடு சென்டரில் வைங்க. நடுவுனாலும் அதான், சென்டர்னாலும் அதான், கலந்து எல்லாமே.
கள்ளப்படத்தோட.
நம்ம நடு சென்டரில் தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் கலந்துருக்குல்ல.
அந்த அந்த கேட்டு கதை அந்த கேட்டு கதவை சாத்துங்க.
கேட்டு கதவை சாத்துங்க. கேட்டுனால தான் கதவுனால தான். ஏமா நானே சொல்கிறேங்கிறிய, நம்ம அரசு மருத்துவமனையிலே ப பப்ளிக்காக தான் கேட்பாங்க.
ம்
அவங்க கேட்குறது கெட்ட வார்த்தை மாதிரி தான் இருக்கும்.
ம்
எப்படின்னு கேளு, அவுட் பேஷண்ட்னு இருக்குல்ல, அதை சுருக்கி என்னன்னு சொல்லுவாங்க, ஓபி அப்படிம்பாங்க.
ஆமாங்க. என்ன சொல்லுவாங்க? ஆமா,
ஆமாம், அந்த நம்ம நர்ஸம்மா வந்து பார்ப்பாங்க. ஏம்மா நீங்கள் ஓபியா, நீ ஓபியாம்மா? ஓபி அவுட் பேஷண்ட்டுங்கிறத சுருக்கி சுருக்கி கேட்குறாங்கல்ல, நர்ஸாக கேட்க.
எடுத்துக்கிற விதத்துல இருக்கு.
நாங்கள் ரெண்டு மூணு பேர் போயிருந்தோம். ஏங்க நீங்கள் ஓபி ஆ அப்படின்ட்டு நாங்கள் ஒழுங்கா அவுட் பேஷண்ட் இல்லை, அவுட் பேஷண்ட்டுங்கிறத சுருக்கி சொன்னால் அப்படி தான் வருமா?
நான் ஆமான்னு சொன்னீங்களா? வார்த்தைகளை சுருக்கணும் அப்படிதான் எனக்கு தெரியும்.
அது அது மாதிரி வாயை திறங்க ஓப்பன்.
சரிங்க,
நர்ஸு அப்போ உங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ளே கூப்பிட்றேன் வாங்கன்னுச்சு.
ஊசி மாத்தி போ.
ஆ வாயை ஊதும் போது ஆடக்கூடாது, அசையக்கூடாது.
வரிசையில் வாங்க. சரிங்க சரிங்க.
ஊதுனேன்னு வச்சுக்க, ஆடுனேன்னா நெஞ்சுக்குள்ளது வயிற்றுக்கு வந்துடும், எடுக்கிறது வேஸ்ட்டாக போயிடும்.
ஆ ஐயோ ஆ
நல்லா வாயை திறமா, ரெடி. என்னமாச்சு? என்னாச்சு?
என்னைய அவன் ஊதுறம் சொன்ன கீழே இறங்கிச்சியா?
என்னாச்சு? ஐயோ இங்கே வந்துருச்சா?
ஐயோ ஐயோ அம்மா எப்பா
அதுக்கு அதுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்கோமா.
மிஷினா?
இது அஞ்சரை லட்சம் ரூபா.
இந்த மிஷினை கீழே இறங்கிருச்சு, அந்த மிஷின் ஆ இதுல எப்படி ஊதுவீங்க?
இதுல ஊதி எடுத்தோம்னு வச்சுக்க, கொடல் குந்தாணி எல்லாம் வெளில வந்துடும். நெசமாவேம்மா அடி வயிற்றுலானே இருக்கு.
ஆமாங்க,
ஒன்றரை ஃபீட்டுக்கு வந்துருச்சு.
நீ ஒண்ணும் பண்ண முடியாது.
இறங்கிருச்சே.
அதே
இல்ல இல்ல, இனி வாயில வச்சு ஊதுனா சுத்தப்பட்டு வராது.
அப்ப நீ எப்படி என்ன சொல்ற?
இருமா, உட்காந்து யோசிக்க விடுமாங்கிறேன்.
உட்கார்ந்து யோசிக்கிற உடைய மாயாது.
நீ உட்காருமா, நீ உட்காருமா, ஃபர்ஸ்ட் உட்காருமா, நீ உட்காருமா, மருந்து ஊத்துறமா, உட்காரு உட்காரு, வாயில வச்சுக்கமா, டக்குனு வாயில வைமா, சீக்கிரம் வச்சுமா, ஊத்திரு ஊத்துற, பேசாம இரு.
இங்க உட்காந்து யோசிச்சு எப்ப ஊதுறது? உட்காருவாங்க
ட்ரைனிங் நல்லா ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க இவ்வளோ இருக்க. அருமையா. ஏய் எடுத்த தண்ணி எடுத்தாயா கொண்டா, வாயா மாமா, குடியா, ஊத்தியா ஊத்தியா வாயா.
சார். எவ்வளோ நேரம் வாயில வச்சுக்க,
ஆ உன் சௌரியம்மா, நீ எவ்வளோ நேரம் வேணாலும் வச்சுக்கம்மா, கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்.
அப்புறம் திருப்பி கேட்க மாட்டேங்கிறே. ஆ இப்போ சார் உட்காரவா உட்காரவா நின்றுக்கவா?
ஊத்தியா மாமா, ஊத்தியா, கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தியா. ஏ ஆ உட்கார். ஏன் அட உட்காருமா, எப்படி வேணாலும் வச்சுக்கம்மா.
உங்க சௌரியத்தை கேட்டுக்கிறேன். சார் நின்றுக்கிறேன் சார்.
ஏம்மா வாயில வச்சு ஊத்திடுவோமாயா?
ஆ சார் சார் என்ன ஊத்தா போறீங்க
ஊத்திடுவோமா? ஆ ஏ இதில் தண்ணி இருக்குல்ல, தண்ணி இருக்குல்ல, இவ்வளோ தண்ணி இருக்கா?
இன்னைக்குமா? ஆ ஆ ஆ இருக்கு.
தண்ணி இருக்கா இல்லையா? எல்லா தண்ணியும் கீழே ஊற்றிடுவோம், வேண்டாம் நம்மளுக்கு. ஊற்றிட்டோமா?
அப்புறம் எப்படி என் வாயில ஊற்றுவீங்க?
தண்ணி இருக்கா இல்லையா?
இல்லையே.
இல்லை இல்லை.
ஆ இல்லைங்க.
தண்ணி இருக்கா இல்லையாம்மா? இல்லைங்கிறா, தண்ணி இருக்குமா?
ஆ இருக்கா?
நிஜமா இருக்கு.
இல்லை நான் பார்த்தனே, நான் பார்த்த மோ சே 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 சே
ஏ இப்போ பாரு இருக்குமா? இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இருமா, தண்ணி இருக்கு பாருமா.
இந்த தண்ணி யாருங்க கேட்டது?
என்னையா ஒண்ணு கடிக்கிற? தண்ணி அடிக்க சொன்னா இதுல தண்ணி இல்லை, இப்போ தண்ணி இருக்கே.
ஐய், நான் பார்த்தபோது இல்லையேங்க.
அப்படித்தாம்மா இருக்கு. இதெல்லாம் ரேட்டு கூட கால் இரநூறுவா இந்த புடலு.
ஆ ஆத்தாடி.
ஈஸியாக ஏமாத்திவிட்டேன். நூற்றம்பது ரூபா தானே மேஜிக் சாமான் வாயா இரநூத்தம்பது ரூபாண்ணே. அண்ணே குறைச்சி கொடுங்கண்ணே, இரநூறுவா வாங்கிக்க அப்படின்னு போயிட்டேன். இரநூறுவா போட்டு போயிட்டேன். அங்கே வெளியில் இன்னொரு கடையில் போய் கேட்குறேன், நூற்றி இருபது ரூபாய்க்கு தரேன் தம்பி அப்படின்னா. என் நேரம் அப்படி வேற ஒன்றும் கிடையாதுமா. ஆமா உனக்கு வயிற்று வலி எப்படி தெரியுமா சரி பண்ண போறேன்?
ஏங்க எப்படி சார் பண்ணுவீங்க?
ஆட்டம் ஆடி பாட்டு பாடியே சரி பண்ண போறேன்.
பார்க்கலாம், ஆடலாம், பாடுவோம் பாடுவோம்.
ஆடவா? பாடுவியா? பாடுவியா? ஐயோ ரொம்ப டயர்டா ரொம்ப டயர்டா இருக்குமா உன்கிட்ட பேசி பேசி.
என்னாச்சு சாமான காணாமா?
கொஞ்சம் பாலை குடிச்சிக்கிறேன்.
ஏங்க ஐயய்ய பால் குடிக்கிற வயசை பாரிய. என்ன பால் இப்போ குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
உனக்கு வேணுமா
ஆ பால் தான் குடிச்சிருக்கீங்கள, அப்புறம் நான் எப்படி குடிக்கிறது?
பால்? உனக்கும் தருவேன் நான்.
போங்க வேண்டாம் போ.
ஏ குடிச்ச பாலை கொடுத்துருவேம்மா.
ஆ வாயில வேணும் வேணாம்.
இங்கே இருமா. உனக்கு பால் வேணுமா வேணாமா?
ம் ஃப்ரெஷ்ஷாக வேணும்.
வேணுமா? ஃப்ரெஷ்ஷாக வேணுமா? உனக்கு நான் தரேம்மா.
ம்
குடிச்ச பாலை இப்போ இதுலேயே எடுத்துருவா.
இதில் எப்படிங்க எடுக்க முடியும்?
இப்போ பாரு, உன் காது வழியாகவே எடுத்துருவேன். நான் தானே குடித்தேன்.
காது வலியா? ஆமா.
ஆ அப்படியே சாய் காலை சாய் காலை சாய் காலை சாய் அவளாண்டா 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 வந்துருச்சா?
ஆ
அவ்வளோ வேண்டாம், இந்த வந்துருச்சு.
அச்சச்சா, நீங்க குடிச்ச பால் ஏன் காதுக்குள்ள வருது?
அது என்னன்னு தெரியல.
ஆத்தாடி எப்படி இருக்கு?
இப்போ எப்படி இருக்கு? நான் குடிச்சது உனக்கு பாலா வந்துருச்சா இல்லையா?
ஏ ஆமா ஆமா, பாலா போக இது வந்தனாலதான் பிரச்சனையே.
ஐயையோ இதெல்லாம் எப்படிடா செய்யறதுன்னு கேட்டேன். இதை வச்சு ஏதாவது பண்ணுனேன், போச்சு. ரெண்டாயிரம் ரூபா காசு போச்சே.
என்ன
என்ன நாய் மாதிரி காலை தூக்கிட்டு போறேன்னு பாக்குறியா?
என்ன உன் சௌகரியத்துக்கு ஏகிறீங்க? என்ன
இந்த மாசத்துல அப்படித்தாம்மா நாயெல்லாம் காலை தூக்கிட்டு அலையுது. ஏ தர்ராஜ மாமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆ போய் போய் குடிச்சிட்டு வா. இல்லை அந்த பிள்ளை தண்ணி குடிக்க போறேங்க, அதுக்கு ஒரு சின்ன ஆ நாய் நாயின்னு சொல்லுதுல்ல, நாய் காதல் தெரியுமா தெரியாதா?
ஆமா, அது எப்படி மாப்ள?
நாய் காதல் எப்படி இருக்கும்னா, பொட்டை நாய் முன்னாடி போயிட்டு இருக்கும், பின்னாடி சிலை நாய் போகும். முதல்ல சிலை நாய் தான் கத்தும். எப்படி கத்தும்?
அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன கண்டுக்காம நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க, நானும் உன்னை பின்னாடி விரட்டிக்கிட்டே இருக்கேன், நீ என்ன சைஸா நீ பாட்டுக்கு கண்டுக்காம போயிட்டே இருக்க, என்ன உனக்கு வந்து நோக்கம் இல்லையா அப்படிங்க. அதுக்கு பொட்டனா என்ன இருமான்னு அப்படின்னா என்ன அர்த்தம்? அது மூடு இல்லாத நாய். இதே வேலை மாதிரி உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலையை தான் அலைஞ்சுக்கிட்டு இருப்பியா? ஆளு கட்டை முகம் கட்டைங்கிற மாதிரி என் பின்னாடியே வேலை இருக்கு பாடா கட்டு. இது மூடு இல்லாத நாய்.
நாயோட எவ்வளோ பழக்கம் வச்சிருக்க?
நல்லா மூடோட இருக்க நாயின்னு எப்படி தெரியுமா?
அது எப்படி?
சதைய நாய் கேட்டோன்னா பொட்டு நாய் ஓகே சார், நல்லா மூடோட இருக்க நாய். வாய்ஸ் எல்லாம் கொடுக்காது, சவுண்ட்லாம் கொடுக்காது.
அப்புறம்
அப்படின்னு குண்டி குண்டி ஆடிச்சுன்னு வச்சுக்க, அக்கா நாய் மூடோட இருக்குன்னு அர்த்தம். அது எப்படிதான் உண்மையாலுமே அதாயா கா காய் சரி ரைட்டு.
ஏங்க சீசன்லாம் நேரம் இதே வேலையாவே இருந்தீங்களா?
ஆனால் மூடு இல்லாதடா இருந்துருக்கு. இந்த பல்லெல்லாம் இங்கே வெளியே வெளியில் வந்துடும். குலைச்சிக்கிட்டு இருக்கும்போது பாரு, இங்கே தெளிஞ்சு இங்கே பிச்சுக்கிட்டு வந்துடும். அது மூடு இல்லாத நாய். சாப்பிடுங்க பொறுமையாக, சாப்பிடு சாப்பிடு பொறுமையா, யாரையும் மீச்சு போடாம. அப்புறம் என்ன நம்ம பாடுற மாதிரியே ஓடுனா உக்காந்தா சிரிச்சா அழுதா ஏன்
பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், சிரிப்பேன். அதுதாங்க எனக்கு வராது. இது என்னமோ எனக்கு அழுதது இல்லை.
இங்கே வருமா? நம்ம நடிகர்கள் நம்ம அழுகிற பார்த்து ஊரே அழுகணும்.
ஆ
உனக்கு அழுக தெரியுமா இல்லையா?
தெரியாதே, ஏங்க அடிச்சு விடுவீங்களா?
நான் உன்னை அழுக வைக்கவா? சூப்பராக உன்னை அழுக வைப்பேன்.
எப்படி?
ஒரு பேச்சுக்கு நீ என் மாமியா, ஒரு பேச்சுக்கு நான் மருமைய.
ஆ ஆ சரிங்க, நான் மாமியா மருமையே.
இப்போ உன்னை நான் அழுக வைக்க போறேன். மாமா இங்கே வா மாமா, பத்து நிமிஷம் இந்த பிள்ளைக்கு புருஷனை நடியா நீ வாயா.
இல்லை மாம்,
ஏ இரியா, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே நீ பாட்டுக்கு போயிடுற.
இவர்தான் புருஷனா?
இப்போ இப்போ புருஷன் சொன்னோடனே ஒரு மாதிரி மனசு வருத்தப்படுற பத்தியா?
ரொம்ப வருத்தமா இருக்குங்க.
ஆ போச்சு. அந்த ஆனே வண்டி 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 வரும். ஸ்கூல் வண்டி வரும். ஆ போட்டு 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 கொஞ்சம் டூ வீலர்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சிருங்க, வேற ஒன்றும்.
கீழே கூட இறக்கி வைக்கலாம், இடங்கள் நிறையா இருக்கு. உங்க வண்டிக்கும் பாதுகாப்பு தான்.
ஆமாம். இப்போ உன் பொண்டாட்டி அழுக வைக்க போறோம்யா.
ஆ அது எப்படிங்க?
எப்படி அழுக வைக்க போறேன்? இப்போ உன் புருஷன் செத்து போயிட்டாரு.
ஆ
ஒரு பேச்சுக்கியா பத்து நிமிஷம் உன் பொண்டாட்டி காட்டி சாக மாட்டியா?
ஆ சாவார் சாவார், சாகாம எங்கே போவாரு?
சாக. ஏய் உட்காரியா, ஏய் உட்காரியா, உன் பொண்டாட்டி சாக போகுது.
சாகாட்டி சாகடிக்க மாட்டான்.
ஐயோ ஏய் நீ தானே அழுகிறேன்னு சொன்ன, உன்னை எப்படி அழுக வைக்கிறேன் பாரு.
ஏ நான் சாப்பிட்றேன். ஆமா சாவாருங்க, இருங்க அவசரப்பட.
உட்காரியா, உடனே போன போடு, டக்கு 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 டக்குன்னு போன போடு போன போடு போன போடு.
கிரிங் கிரிங்.
எந்த ஊர்ல அடி போன இப்போ கிரிங்கிரிங்குது?
ஐயோ வாயில தான் அடிக்கிறியா?
நீ போன போட்டுன்னு இப்போ பாட்டு தான் பாடு. ஹலோ சொல்லுங்கம்மா.
ஹலோ மருமையனே. ஐ
எந்த ஊர்ல போனா வாய பொழந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதான் முடியாது.
இது இருந்தா தானே அது இருக்கிற
எனக்கா ஒரு தடவை சாவ மாட்டீங்க, சாவுங்க.
இருக்கு இருக்கு, நீ கவலைப்படாத. அதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வர சொல்லிட்டேன்.
மாமா ரொம்ப அண்ணாத்திட்டீங்க.
அப்போ போன போடு. ஹலோ மாமியா.
மருமகனே, ஐயையோ மருமகனே, கதையை கேட்டீங்களா?
ஆ ஏய் கண்ணு போகுத முடியா ஃபர்ஸ்ட். எந்த ஒரு கண்ண முடியா ஃபர்ஸ்ட். ரொம்ப ஜவுளா அழுகுதான் திறந்து போட்டுருக்க, மூடிட்டு உட்கார். சொல்லுங்க மாமியா.
இந்த கதையை கேளுங்க. மாமனார் செத்து போயிட்டாரு மருமகனே.
போயிட்டாரா?
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஏ ராசா, என்ன பத்த ராசா, என்னைய பாதியிலே விட்டு போனீங்களே. ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
எந்த ஊர்லடா போனா பொட்டாட்டியை போட்டு லவ் பண்ணிருக்கு?
ஆட ஆள் இல்லைங்க, நாங்களே ஆடிக்கிறோம்.
டேய் லூசு முண்டா உட்காந்து அழுல புருஷன் செத்து போயிட்டா.
ஐயோ
நீ கண்ண முடியா?
மாமா சாமான முறாரு மாமா.
அடி லூசு முண்டா காலில் வந்து அழுகல.
மருமகனே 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 வந்துட்டீங்களா மருமகனே?
ஐயோ அத்தே
ஐயோ மருமகனே
மாமனார் சிரிச்ச முகமாவே இருக்காரு.
மாமா, ஐயோ மாமனார் போயிட்டாரே.
என்னப்பா?
ஐயோ அத்தே, ஐயோ ஐயோ, ஏய் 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 ஏய்,
மருமகனே,
என்ன மயிறு மயிறு போல எனக்கு. எந்த ஊர்லடி மாமியா மருமையை எதை பிடிச்சிட்டு அழுதுருக்கு?
எனக்கு கொஞ்சம் பீலிங்கானா ஏதாவது அவுத்துருவேன்.
இப்பதான் தெரியுது நீ பீலிங் ஆனதுனாலதான் அவர் இதை பிடிச்சி இழுத்து செத்துருக்காரு அவரு.
இருக்கும் இருக்கும்,
ஏய் எந்திரியா போயா ஃபர்ஸ்ட், ரொம்ப நடிக்காத. இருபது ரூபாய்க்கு நடிக்க சொன்னா இரநூறு ரூபாய்க்கு நடிக்கிறப்போ.
அது மேல ஒத்த ரூபா தரமாட்டான்.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
சரிங்க. ஆஹா,
உங்களை பார்த்தோன்னு எனக்கு காதல் காதல் வந்துருச்சு.
பார்த்தவனே
நான் வந்து உங்களை வாட்ஸ்அப்பில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் நெட்டாகவே இல்லை.
இல்லைங்க, அது இல்லைங்க. ஆ அது இல்லையா, நான் நெட்டிலே இல்லைங்க. ஆ திரியோடு செல்லு தான் வச்சுருக்கேன்.
ம் ரெண்டு சிம் போடுறது, அது ரெண்டு சிம் சொருகலாம்ல அதில்.
ஆ சருகலாம். ஆனால் ஒரு சிம் டவரே கிடைக்குது இல்லைங்க.
என்ன ஏர்டெலா?
ஆஹா,
பிஎஸ்என்எல்மா? பிஎஸ்என்எல்மா?
அதுலேயும் கிடைக்கலையே.
ஏர்டெலு
ஆ அது சுத்தரம் கிடைக்கல. இப்போ ஒன்று வந்திருக்காங்கள ஓடா பொண்ணு, கிடைக்குமா?
ஓடா உனக்கு ஓடா போகணும், உனக்கு ஓடா போகணுதே.
என்ன பிடிச்ச ஓட்ட போன மாதிரி
ஆம்பளைலாம் ஏன் தெரியுமா பேண்ட் பாக்கெட்டில் சில்ல வச்சுக்கிறாங்க?
ஒரு பாதுகாப்பு தான்.
இல்லை, டவருக்கு பக்கத்தில் வச்சா தான் ஈஸியாக சிக்னல் கிடைக்கும்னு அங்கேயே வச்சுக்கிறாங்க.
இப்படி சொல்றீங்க பெண்கள்லாம்
அது ஒரு மேடான இடத்துல இருந்தால் தான் சிக்னல் கிடைக்கும்னு அவங்க அங்கேயே வச்சுக்கிறாங்க.
பாதுகாப்பு இல்லையா?
ஆமாம், உனது ச சப்பட்டை பின்னால் எப்படிடா
என்னட்டாங்க சப்பட்ட பெண்ணு.
அதில் ஏறாதுடா.
ஏன்
நீ நம்ம கம்பெனியில் ஒரு எஸ் டைப்புன்னு ஒன்று இருக்குது.
அது எப்படி?
ஒரு சொரு சொல்லிட்டுன்னு வச்சுக்க, ஏறி ஏறி இறங்கு, பத்து மாதத்தில் பேட்டரி ஃபுல்லாயிரும்.
அப்புறம் ஏங்க பத்து மாசம் வரைக்கும் தாங்குமா?
ம்
நான்லாம் ஓயாம போடுறாங்க, டக்கு டக்குன்னு இறங்கிருது.
ஓயாமல் போடுறது தப்புமா? ஒரே போடுல பத்து மாதம் வரைக்கும் ஃபுல்லாக பேட்டரி தாங்கணும்.
என்ன சார் சாரோ.
ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஆடுறீங்க, நல்லா பாருங்க.
சரிங்க. ஆஹா, எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு வரவா, நான் காதலிக்கவான்னு.
உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு. எது உங்கள் அம்மா லவ் பண்ணுறேன், உன்னைத்தான் விரும்புகிறேன்.
ஆ நீங்கள் பாட்டு காதலிச்சு கையை விட்டீங்கன்னா நானும் ஆ கடைசி வரை
நோ சி, இந்த மாதிரிலாம் கிடையாது. அதெல்லாம் நைன்டீன் கிட்ஸ் தான் கையை விடுற வேலை.
இல்லை, கடைசி வரை வச்சு காப்பாற்றிக்கிறோம்.
நோ, எப்போ கொரோனா வந்துச்சு அன்னையிலே நீங்கெல்லாம் க்ளோஸ் போட ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஓஹோ, கடைசி வரைச்சு காப்பாத்திவிலான்னு கேட்டேன்.
ஆமாம், கடைசி வரைக்கும்
காப்பி கூட கிடைக்காது.
வா. காதல் காதல் வந்துருச்சு வாடா. ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் நான் செத்து போயிட்டேனா?
நானும் செத்துருவங்க கூடவே.
அப்பயே சொன்னேன் ஜாதகக்காரன், செத்தாலும் ஜனியை உன்னைய விடாது உன் கூட தான்டா வரும்.
என்ன சொன்னாரு? யார சனியன்ற?
வா. காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
எப்படிப்பட்ட காதல் சொல்லுங்க.
சொல்றேன் கேளுங்க. யாரு எம்ஜிஆர் ஐயா காதல் தெரியுமா?
அது எப்படி
சிவாஜி கணேச ஐயா காதல் வேற மாதிரி இருக்கும், எம்ஜிஆர் ஐயா காதல் வேற மாதிரி இருக்கும்.
வேற வேற மாதிரி இருக்குங்க.
ஆமா, சிவாஜி கணேசன் காதல் எப்படி தெரியுமா?
எப்படி சொல்றீங்க? எப்படி?
அவர் இடுப்புல கையை வைப்பார், மயக்கம் என்ன இந்த அப்படி ஒரு தூக்கோட முடிஞ்சு வச்சு அவ்வளோதான்.
அப்புறம் எம்ஜிஆர் ஐயா
சிவாஜி கணேச ஐயா அப்படி. பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் ஐயா காதல், அவர் இடுப்புல கையை வைக்க மாட்டார், இங்க தோல்ல கை வச்சு இங்கே உருட்டிக்கிட்டு இருப்பாரு.
அப்புறம் ஏன்
அவர் உதடு ஒரு பக்கம் உருண்டுக்கிட்டு போய் பாரு, இன்பமே உருட்டிக்கிட்டு இருப்பாரு. கமலஹாசன் காதல் தெரியுமா?
அவருக்கு காதல் எப்படிங்க?
ரஜினிகாந்த் ஐயா காதல் ஒரு சுத்தோட முடிஞ்சு போயிடும்.
அவர் ரஜினிகாந்த் சொல்லுங்க எனக்கு எப்படி?
வச்சிக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, அவ்வளவுதான். கமலஹாசன் காதல் என்ன சத்தம் இந்த நேரம்
என்ன சத்தம் இந்த நேரம் குயிலின் ஒலியா?
படுமா. இந்த பாட்டுல கதாநாயகி கெடுத்துருவாரு படு.
கெடுத்துருவாரா? என்ன சொல்றீங்க?
சரி, இந்த காதல் வேணாம்ல.
ஆஹா, இது பிடிக்கலப்பா.
ராமராஜ ராமராஜன் காதல் வேணுமா?
ஆ, அது நல்லா இருக்குங்க, சிரமப்படுத்தாத ஆள் அவரு.
அது சூப்பரா இருக்கும்.
ம்,
செண்பகமே இந்த பொண்ணு
நான் அப்படி நிக்கவா?
ராமராஜன் காதல் அப்பதான் அவர் எப்படி செண்பகமே.
ஆஹா,
தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தால் சம்மதமே. சென்.
ஏ என்ன பண்ற?
ராமராஜன் இந்த பாட்டுல அடிச்சு விட்டு கரப்பார் வாத்துக்க செம்பாயி செம்பாயி.
ஏயா நானே கரவ மாடாயா? இங்க உன் செம்பு காய எப்படி ஐயா, நான் கரவ மாடா உனக்கு கறந்துக்கிட்டு இருக்க செம்பை ஆளையும்.
சரி வா உள்ள போய் கரப்போம்.